Sugar detox follow பண்ணால் வெயிட் குறையும், ஸ்கின் கிளியர் ஆகும் அப்படின்னு நிறைய பிளா பிளா பிளான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ நடக்குது, எப்படி நடக்குதுங்கிறத வந்து யாருக்கும் பெருசாக தெரியாது. இப்போ நம்ம ஒரு இருபத்தோரு நாள் வந்து சுகர் டீடாக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நாளளவில் என்னென்ன மாற்றங்கள் நம்ம பிசியலாஜிக்கலாகவும் சரி சைக்கலாஜிக்கலாகவும், அதாவது உடல் அளவுலையும் மனதளவுலையும் என்னென்ன மாற்றங்கள் வருதுங்கிறத ரிசர்ச் பேஸ்ட் எவிடன்ஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சுகர் டீடாக்ஸ் அப்படின்னா நம்ம எந்த ஒரு ஆடட் சுகர்ஸும் நம்மளோட நார்மல் டயட்ல சேர்த்துக்காம இருக்கிறது. இதை இருபத்தோரு நாள் நம்ம ஃபாலோ பண்றோம்னா அந்த பீரியடை நம்ம ஒரு அஞ்சா நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த பீரியடை வந்து இனிஷியல் வித்ட்ராவல் பீரியட்னு நம்ம சொல்லுவோம். செகண்ட் ஃபேஸ் வந்து த்ரீ டு ஃபிஃப்த் டே, இதை வந்து சிவியர் வித்ட்ராவல் ஃபேஸ்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் அண்ட் செவன்த் ஃபேஸை நம்ம அடாப்டேஷன் ஃபேஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஃபேஸ் இதை வந்து எயித்து டு ஃபோர்டீன்த் டே, இதை ரிப்பேர் ஃபேஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஃபேஸ் இதை fifteenth to twenty first day, இதை வந்து மெட்டபாலிக் ரீசெட் ஃபேஸ்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஃபர்தராக இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கண்டென்ட்ஸோட ரெஃபரன்ஸ் எல்லாமே ரெஃபரன்ஸ் கார்னர்ல இருக்கும், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ், ஃபர்ஸ்ட் டூ டேஸில் வந்து இனிஷியல் வித்ட்ராவல் சிம்டம்ஸ் வந்து நமக்கு இருக்கும். இது என்னெல்லாம் அப்படின்னா வந்து நமக்கு ஹெட் ஏக்ஸ் இருக்கும். ஈஸியாக ஒரு சின்ன விஷயத்துக்குனாலும் நம்ம வந்து டக்குன்னு இரிட்டேட் ஆகுறது, ஹெட் ஏக்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, அதுவும் இல்லாமல் கிரேவிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கு வந்து மூட் ஆஃபாக இருப்போம். இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னா டோபமைன் கிராஷ். இப்போ டோபமைன் கிராஷுங்கிறத சிம்பிளாக நமக்கு புரியுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மந்த்லி ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கான ரிவார்டாக உங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆகுது. இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டைம் சுகர் சாப்பிடும் போதும் அதுக்கு ரிவார்டாக டோபமைன் வந்து செக்ரேட் ஆகும். இப்போ ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அதுக்கான சேலரி உங்களுக்கு கிரெடிட் கிடைச்சிட்டே இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து இன்க்ரிமெண்ட் வேணும், போனஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்ப்பீங்கல்ல, அதே மாதிரி நம்ம பிரெயினும் வந்து இன்னும் கொஞ்சம் டோபமைன் வேணும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கும். ஸோ உங்களை கிரேவிங்ஸ் கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் சுகரை வந்து உங்களை சாப்பிட வைக்கும். இப்படிலாம் பண்ணும் போது திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு வேலை இல்லை, இன்க்ரிமெண்ட்டும் கிடையாது, போனஸும் கட்டு, எல்லாமே கட்டு, நீங்கள் போயிருங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சுகர் கொடுத்துட்டே இருக்கிறீங்க, டோபமைன் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் சுகரை கட் பண்ணும் போது அந்த டோபமைன் இல்லாதப்போ உங்கள் பாடி வந்து ஒரு சிவியரான வந்து ஒரு டோபமைன் கிராஷ். இப்போ கெஃபைன், அதாவது காஃபி குடித்த உடனே அதுலேருந்து அடிக்ஷன், அது காஃபி நிப்பாட்டின உடனே டி அடிக்ஷன் சிம்டம்ஸாக என்னெல்லாம் வருமோ அதே மாதிரி ஆனது வந்து இப்போ சுகர் டீடாக்ஸ்லேயும் நமக்கு வரும். இப்போ second phase third to fifth day, இதை வந்து பீக் வித்ட்ராவல் பீரியட். இப்போ ஏற்கனவே ஒரு வித்ட்ராவல் சிம்டம்ஸ்ல நம்ம வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இப்போ அதோட எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதாவது ஹெட்ஏக்ஸ் வந்து ரொம்ப சிவியர் ஆகுறது, நாசியா, வாமிட்டிங் அளவுக்கு நமக்கு வித்ட்ராவல் சிம்டம்ஸ் வந்து காட்டும். அதுவும் இல்லாமல்
நம்ம சுகர் எடுத்துகிட்டே இருக்கும்போது அது நம்ம பிளட்டில் டக்குன்னு ரிலீஸ் ஆகி நம்ம பாடி சீக்கிரமாக அதை யூட்டிலைஸ் பண்ணிடும். இது வந்து நம்ம அட்ரினல் கிளாண்டில் போய் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசாலோட ரிலீஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும். இப்போ நம்ம சுகர் டீடாக்ஸ் ஃபாலோ பண்ணுறோன்னா இந்த மாதிரி பிளட்டில் நடக்கக்கூடிய ஃப்ளக்சுவேஷன்ஸ் கம்மியாகிறதுனால நம்மளோட கார்டிசால் ரிலீஸ் வந்து கம்மியாகும். ஸோ பெட்டரான ஸ்ட்ரெஸ் ரெகுலேஷன் வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ தேர்ட் ஃபேஸ் அடாப்டேஷன் ஃபேஸ். இதில் வந்து நம்ம பாடி அண்ட் மைண்ட் ரெண்டுமே வந்து இது எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். இதனால நமக்கு வந்து ஒரு மென்டலாக ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்கும், கிரேவிங்ஸ் கம்மியாகும். இந்த ஃபேஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். என்னது அப்படின்னா, நம்ம சாப்பிட்டது போதும்னு சொல்கிற ஹார்மோன் லெப்டின், இல்லை இல்லை இன்னும் வேணும்னு சொல்லி நம்மளை சாப்பிட தூண்டுற ஹார்மோன் வந்து கிரெலின். இது ரெண்டோட பேலன்ஸ் வந்து இப்போ தான் நடக்கும். நம்ம அதிகமான சுகர் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த டைம்ல நம்ம பாடியில வந்து கிரெலின் ஹார்மோன் இன்னும் வேணும் இன்னும் வேணும் கிரேவிங்ஸ், அதாவது இன்னும் வேணும்னு சொல்ற இதை வந்து இருக்கிறதுனால கிரெலினோட அளவு நம்ம பிளட்ல அதிகமா இருக்கும். இதை வந்து நம்ம சுகர் டீடாக்ஸ் ஃபாலோ பண்ணும் போது அது குறைஞ்சு லெப்டினோட அளவு கொஞ்சம் கூடுறதுனால நமக்கு போதுங்கிற உணர்வு வந்து நமக்கு வரும். இதனால நம்ம வந்து ஓவர் ஈட்டிங், தேவைக்கு அதிகமா சாப்பிட்றத வந்து நம்ம தவிர்த்துருவோம். இதனால வரக்கூடிய உடல் எடை கூடுறது இதெல்லாமே வந்து நமக்கு கம்மியாகும். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஃபேஸ் வந்து ரிப்பேர் ஃபேஸ். இந்த ஃபேஸ்ல தான் நம்ம பாடி தன்னைத்தானே வந்து குணப்படுத்திக்க ஆரம்பிக்கும். இதுல முக்கியமான ரெண்டு ஆக்சஸ் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணும். என்னெல்லாம் அப்படின்னா gut brain axis and gut skin axis. இப்போ நம்மளோட கட்டு தான் வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாக இருக்கணும், கெட்ட பாக்டீரியா கம்மியாக இருக்கணும். நம்ம சுகர் அதிகமாக எடுத்துட்டு இருக்கும் போது கெட்ட பாக்டீரியா தான் அதிகமாயிடும். இப்போ சுகர் டீடாக்ஸ் ஃபாலோ பண்ணும் போது இந்த பேலன்ஸை இது பண்ணி குட் பாக்டீரியாவோட க்ரோத்தை அது ப்ரமோட் பண்ணுறதுனால நம்ம கட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய இன்ஃப்ளமேஷன் இதெல்லாமே வந்து கம்மியாகும். நம்ம கட்டும் பிரெயினும் வந்து கட் பிரெயின் ஆக்சிஸோட லிங்க்டா இருக்கும். ஸோ நம்ம இப்போ கட்டு சுத்தமாகிறதுனால நம்மளோட மைண்ட் அளவில் உள்ள இப்போ மூட் ஸ்விங்ஸ் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வந்து கிளியர் ஆகி ஒரு மென்டல் கிளாரிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு ஃபோக்கஸ்டாக நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அட்டென்ஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஃபோர்த்து ஃபேஸில் தான் ஸ்கின்ல நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் சுகர் டீடாக்ஸ்னால வரக்கூடிய பாசிட்டிவ் சேஞ்சஸை வந்து நம்ம ஸ்கின் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கும். இதை பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அண்ட் இது வந்து ஸ்கின் கட் ஆக்சிஸை வந்து இது பண்ணுறதுனால இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும், அதனால ஸ்கின்னோட சென்சிட்டிவிட்டி கம்மியாகும், ஆயில் ப்ரொடக்ஷன் கம்மியாகும், இன்ஃப்ளமேட்டரி பாத்வேஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகுறதுனால நமக்கு ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோயிங் டெக்ஸ்சர், wrinkle ஃப்ரீயாக நம்ம வந்து இருக்கலாம்.
Fifth phase fifteenth to twenty first day, இதுதான் வந்து மெட்டபாலிக் ரீசெட் ஃபேஸ். இந்த ஃபேஸில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா நம்மளோட லிப்போலைசிஸ், அதாவது fat reduction, actual weight reduction வந்து இந்த ஃபேஸில் தான் நடக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வீக்லையும் வந்து வெயிட் ரிடக்ஷன் பார்த்துருப்போம். அது வந்து வாட்டர் லாஸ்னால நடக்கக்கூடியது. இதை பற்றின ஒரு ஷார்ட் வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேக் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஃபேட் லாஸ் எதனால நடக்கும் அப்படின்னா நம்மளோட இன்சுலின் லெவல் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். போன ஃபேஸில் வந்து இன்சுலின் லெவல் ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கும். இந்த லெவலில் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுனால இது வந்து ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஃபேட்ல இருந்து நமக்கு தேவையான எனர்ஜியை வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணும். ஸோ நம்ம ஃபேட் ரிடக்ஷன் இருக்கிறதுனால ஆக்சுவல் வெயிட் லாஸ் வந்து ஃபேட் ரிடக்ஷனை தான் சொல்லுவோம். இந்த ஃபேஸில் அதுதான் நடக்கும். அண்ட் இந்த ஃபேஸில் வந்து டேஸ்ட் பட் ரீகாலிப்ரேஷன், அதாவது சுவை அரும்புகள் மறுசீரமைப்பு வந்து நடைபெறும். இதனால நமக்கு வந்து நார்மலாக சாப்பிடக்கூடிய சாப்பாடும் வந்து நமக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஃபீலை வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும், டே ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டே வரைக்கும் நீங்கள் ஒரு ப்ராப்பரான சுகர் டீடாக்ஸ் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் உடல்ல என்னென்ன மாற்றங்கள் வருங்கிறத நீங்கள் இப்போ கிளியராக புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். நீங்கள் ஏற்கனவே சுகர் டீடாக்ஸ் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுறதுக்காக கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எவிடன்ஸ் பேஸ்ட் ஹெல்த் கான்செப்ட் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.